ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, ஐயோ எம்மா.
என்னடா என்னாச்சு என்னாச்சு?
எம்மா iPhone offer போட்டுக்கிறாங்கம்மா, எல்லாரும் ஆர்டர் பண்றாங்கம்மா, எனக்கு ஒரு iPhone order பண்ணுமா.
குடிக்கவே கஞ்சிலேயே கொப்பளிக்க உனக்கு பன்னீரா? உங்க அப்பா சம்பாதிக்கிற சம்பாதிக்க உனக்கு iPhone ஒரு கேடா? இதுதான் அப்படி ஓடி வந்தியா? வடை சட்டி மூஞ்சா மூஞ்சில குத்துன்னு வச்சுக்க.
அம்மா ஆஃபர் இன்னும் 2 நாள் தாம்மா இருக்கு.
அது ஆஃபர் இல்லடா, நமக்கு நாமளே வச்சுக்கிற ஆப் அது.
ஆப்போ காப்போ வாய் குடுக்கிறே இல்லையா?
என்னடா சத்தமா பேசுற? பள்ளிக்கூடம் போற வயசுல உனக்கு செல்லு கேக்குது, செல்லு கேக்கு, செல்லு கேக்குது.
ஐயோ எதுக்கு அந்த புள்ளைய போட்டு இப்படி ஏன்டி இப்படி புள்ளைய போட்டு அடிக்கிற? அப்படி என்ன கேட்டுட்டான் அவன்? அடிக்காத, எதுக்கு அடிக்கிற?
அவன் என்ன கேக்குறான் தெரியுமா உனக்கு?
என்ன கேட்டான் அப்படி?
ஏய் என்கிட்ட என்ன சொன்னது ஆயிரம் சொல்றேன்.
ஆயா போன் கேட்டாயா.
ஏன்டி அவனை போட்டு இப்படி அடிக்கிற? ஒன்னே ஒன்னு கருப்புல கொத்து மாதிரி பெத்து வச்சுக்கிற. அவன் போனு தானே கேக்குறான், வேற என்ன கேக்குறான்? விளையாடுறது தானே கேக்குறான்.
மா சும்மா இருமா, நீ வேற எரியல் நெருப்புல எண்ணெயை ஊத்திக்கிற. அவன் என்ன போன் கேக்குறான்னு உனக்கு தெரியுமா?
அப்படி என்னடி போனு கேக்குறான்? அதிசயமான போனு.
அதுல ரேட் என்னன்னு தெரியுமா உனக்கு? 50,000 60,000 இருக்கும்.
ஏன்டா உங்க அம்மா கல்யாணத்துக்கு 30,000 20,000 தான் ஆச்சு, நீ 60,000 50,000 போனு கேக்குற. நீ உன்ன
எல்லாம் நீ குடுக்குற செல்லம் தான். அவன் கேக்குற பொருள் வாங்கி கொடுத்து கொடுத்து பாரு எங்க வந்து நிக்குது, 50,000 வந்து நிக்குது.
அவன் கேட்டான், நம்ம என்ன இப்ப வாங்கி கொடுத்துட்டான். அந்த கதையை இதோட விடு.
என் வீட்டுல யாருக்குமே என்ன பாசமே இல்லை.
ஏ பிக்காளி, இங்கதான் உட்காந்து பண்ணுகிறா?
நான் பிக்காளியா? நான் பிக்காளி இல்ல, தக்காளி.
சரி, எந்த காலையா தான் இருந்துட்டு போ, எதுக்கு இந்த கல்லு மேல உட்காந்து ஆயுதுங்கிறா?
அதுவா பச்சைக்கிளி, எங்க வீட்டுல iPhone கேட்டேன், எனக்கு கும்மரி கொஞ்சம் ஆக்கி கும்மி வச்சிட்டாங்க.
ஏன்டா சோத்தம்பிக்கு iPhone கேட்டதுக்கு உன்னை கும்மி காமிச்சிட்டாங்க.
பின்ன
வாடா, iPhone வாங்குறதுக்கு என்கிட்ட நிறைய ஐடியா இருக்குது, நான் சொல்றேன். iPhone வாங்குறதெல்லாம் ரொம்ப ஈஸிடா.
என்ன சொல்ற பச்சைக்கிளி? அப்ப நான் iPhone வாங்க முடியுமா?
அதெல்லாம் வாங்கிக்கலாம்டா, நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு, அசால்ட்டா வாங்கலாம் iPhone.
எப்படி?
இதுமாரி விஷயத்துக்கெல்லாம் நான் ஐடியா கொடுக்க மாட்டேன், இதுக்குன்னே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கொடுப்பாரு ஐடியா. வா, அவராண்ட கூட்டு போறேன்.
பச்சைக்கிளி என்ன ரொம்ப தூரம் நட வைக்கிறா, கால்லாம் வலிக்குது, எங்க கூட்டு போறேன்னு?
டேய், அவர் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள்றா, செம்ம ஐடியாலாம் கொடுப்பாரு அவர் தான். எனக்கே சில நேரத்தில் செம்ம ஐடியா கொடுத்து என்னை இந்த நிலைமைக்கு வர வச்சுக்கிற அவர் தான். போ போ போ.
என்னடா இது, பச்சை கிளி ஒரு குழந்தை எட்டுன்னு வரான். நம்ம திருட்டு தொழில் தானே பண்ணிக்கிறோம், குழந்தை கடத்துற தொழில் நம்ம பண்றது இல்லையா? இவன் ஏன் குழந்தை எட்டுன்னு வரான்?
அண்ணா பேபிண்ணா வணக்கண்ணா.
வாப்பா பச்சை கிளி, ரொம்ப நாள் ஆளை காணோம்.
பச்சைக்கிளி இவன் எனக்கு iPhone வாங்கி தர போறான். பாக்க குப்பை பொறி மாதிரி இருக்கிறான், கையில ஒரு பீடி வச்சுன்னுக்குறான்.
டேய், ஆளை பார்த்து ஆள் நடவடிக்கை பார்த்து எடை போட்டுறாதடா, அந்த ஆளு பெரிய கைடா.
ஏய் பச்சைக்கிளி, எதுக்கு இந்த பையனை கூட்டின்னு வந்துக்கிற? இவனை வச்சு என்ன பண்றது?
டேய் நீ இங்கே இரு, அவர்கிட்ட போயிட்டு நான் விஷயத்த சொல்லிட்டு பேசிட்டு வந்துடுறேன்.
டேய் ஏன்டா இங்க வந்து தோலை மாதிரி நின்னுக்கிற? குஞ்சி கூட சொல்ல மாட்டேன் நீ? இரு, நானே எழுந்துக்கிறேன்.
நோ
ஏண்டா பச்சைக்கிளி, எங்கன்னா பிரசவத்துக்கா வந்துக்கிறா, வயிற்று அப்படி தள்ளி நிக்கிற?
உனக்கு நெக்கில் தாயா கரண்ட்ல அடிப்பட்ட காக்காலாம் பொறி துணுங்க எடுக்கிறல்ல. ஆ, ஏதோ போய்ப்புக்கு நான் ஆள் இட்டுன்னு வந்தா கெத்து காட்டினுக்குது என்கிட்டயா?
டேய், சின்ன பையனை கூட்டின்னு வந்துக்கிற, அந்த சின்ன பையனை வச்சு என்னடா பண்றது?
நோ, சின்ன பையன்கிட்ட தான் விஷயங்குது தெரியுமா உனக்கு? பயப்புள்ள வீட்டில் போனு கேட்டுக்குது, ஐபோனு.
டேய், அந்த பையன் வயசுல எல்லாம் இருக்கும்போது நான் அறப்பறக்கத்துக்கு போனேன்டா. இதுங்க என்னடா இப்போ ஐபோனு கேக்குதே?
நோ, அவனை சொல்லி குத்தலண்ணா. இப்போ எல்லா குழந்தை கையிலையும் போனை குத்துறாங்க. போனை குத்துட்டு அதுங்க பார்த்துட்டு ஆஃபருக்கு பொண்ணு எதுவும் புலம்பிங்க எடுக்குது. என்ன பண்ணுறது?
அவன் போனு கேட்டான் சரி, அதுக்கு நம்ம என்ன பண்றது?
நோ, அவங்க அப்பா யார் தெரியுமா? பெரிய பிஸ்னஸ் மேனு, பெயிண்ட் பிஸ்னஸ் பண்ணுறாருண்ணா. நோ, அவனுக்கு ஐபோன் வாங்கி தரேன்ட்டு அவங்க வீட்டில் இருக்கிற நகையை எத்தனை வர சொல்கிறோண்ணா. எத்தனை வர சொல்லி நகையை நம்ம ஆட்டியை போட்டுன்னு போயிடலாம். பயப்புள்ளைக்கு போன் வாங்கி தரேன்ட்டு.
பச்சைக்கிளி கரெக்டா சொன்னடா, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தா மாதிரி.
நோ, தண்ணின்னா தண்ணியை இந்த வேலையை கண்டி முடிச்சோன்னு வச்சுக்கோ, நம்ம சரக்கே சாப்பிட்லாண்ணா.
அப்பனா முதல்ல இதை முடிக்கணும்டா பச்சைக்கிளி.
நோ, நான் கூட்டின்னு வந்துட்டேன். நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, அவன் உஷாராயிடுவான். நீ பேச்சை போட்டு எப்படியாவது கரெக்ட் பண்ணு.
கூட்டினாடா பச்சைக்கிளி.
தம்பி, எல்லாம் பேசி முடிச்சிட்டேன், வா.
ஜானுன்றதுன்னு ஐபோன் வேற கேக்குது, ஐபோனு. தம்பி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் சொல்ற மாதிரி செஞ்சுட்டேன்னு வச்சுக்க, இன்னைக்கு சாயங்காலமே உங்ககிட்ட ஐபோன் இருக்கும்.
எப்படியாவது நீ வாங்கியே ஆகணும்ண்ணா. நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேண்ணா.
என்ன சொன்னாலும் கேட்கறேன்னு சொல்லிட்டல, இது ஒண்ணு போதும்டா. இந்த பாரு, உங்க வீட்டுல தங்க செயின் இருக்கும், அந்த செயின்ல ஒரு செயினை மட்டும் தூக்கின்னு வந்துரு, என்கிட்ட குத்துரு. எனக்கு தெரிஞ்ச செட்டு ஒருத்தங்கிறான், அவங்ககிட்ட வச்சு உனக்கு தேவையான 50,000 வாங்கி இன்னைக்கே உனக்கு ஐபோன்.
நீ வேற காலியான குமரி கஞ்சி காசிட்டாங்கண்ணா. இப்ப போய் நகை எடுக்க சொல்ற, மறுபடியும் குமரி தள்ளுறாங்கண்ணா.
குமுறு கஞ்சிக்கெல்லாம் பயந்தேனா ஐபோன் உன் கையில இருக்காது. இந்த பார், நான் சொல்ற மாதிரி செய். நேரா வீட்டுக்கு போற, நீ உங்க அம்மாவை கூப்பிட்டு, அம்மா நான் செயின் எடுக்க போறேன், ஆயா நான் செயின் எடுக்க போறேன் சொல்லிட்டு எடுக்க போற, சைலண்டா போற, சைலண்டா எடுக்கிற, எத்தாந்து எங்களை கொடுக்குற, போதுமா?
நான் ஈஸியா நீங்க சொல்லிட்டீங்க, தனியா போய் நான் எப்படி நான் எடுக்கிறது?
நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கிறோம்? உனக்கு சப்போர்ட்டிங். நீ எடுத்துக்கின்னு வர, அதை நாங்கள் வாங்கிக்கின்னு போறோம், புரியுதா?
அப்ப ஐபோனா?
செட்டு நான் சும்மாவா பணம் கொடுத்துருவான்னு நினைக்கிறியா? நகையை கொடுத்தாதான்டா பணம் கொடுப்பான், அப்போதான் உனக்கு ஐபோனை வாங்கி தர முடியும், புரியுதா?
நான் எனக்கு எப்படியோ ஐபோன் வந்தா போதுண்ணா.
சொல்லிட்டல, வாடா நான் பாத்துக்கிறேன். பச்சைக்கிளி வாடா. டேய் தக்காளி, இங்க பார், நாங்க வீட்டுக்கு பின்னாடி இங்கேயே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். நீ வீட்டுக்குள்ள போற, பீரோவை திறக்கிற, செயினை தூக்குற, அங்கிருந்து ஓடி அந்த எங்க கையில தர, உனக்கு இன்னைக்கு ஐபோன் தரோம், போதுமா?
ஓகே.
போடா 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 போடா.
ஐயோ, எங்க ஆயா உட்காந்து இருக்குதியா?
ஆயா உக்காந்துங்குது, ஆட்டுக்கால் பாயா உக்காந்துங்குது. நீ போய் நாங்க சொன்னது செய்டா.
அடா தக்காளி, என்ன பதுங்கி பதுங்கி போற? ஆயாடுச்சுன்னு கோவமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இந்த காலத்து பசங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் கோவம் மட்டும் வருது, பெத்தவங்க கஷ்டத்தை பார்க்க மாட்டுதுங்க.
நடவடிக்கை சரியில்லையே.
ஆ டே பச்சைக்கிளி வந்துட்டான்டா வந்துட்டான்.
ஐயோ ஐயோ இந்தையா, இது எப்படியாவது காசா மாத்தி எனக்கு ஐபோன் மட்டும் வாங்கிட்டு வந்துறியா?
டேய் தக்காளி சூப்பர்ரா. யோ நாயா கையில என்ன பண்ணுகிற?
பத்தாதுடா இது, ஐபோனுக்கு 50,000 வராது, சேட்டு கொடுக்க மாட்டான்.
யோ செயினை பார்த்தா 2 சவரம் தேடுற மாதிரி இருக்குது, நாயா பத்தாதுன்றா?
பச்சைக்கிளி அதெல்லாம் உனக்கு தெரியாது, இது 2 சவரம் தேராதுடா.
என்னயா சொல்ற? தேராதா? அப்ப என் ஐபோனு?
அதுக்கும் இன்னொரு ஐடியா வச்சுக்கிறேன். உங்க எதிர் வீட்டுக்கு போ, அங்கே ஏதாவது பார்த்து ஒரு செயினை சுட்டுன்னு வந்துரு. அதுக்கப்புறமா பாரு, இது 3 செயினையும் வச்சு உனக்கு ஒரு ஐபோனை ரெடி பண்ணி தரேன்.
பக்கத்து வீட்டு வண்டியா? அந்த ஆந்த மூஞ்சி கண்ணில் விளக்கண்ண விட்டு பார்த்துனுக்குமே.
அது விளக்கெண்ணெய் ஊற்றின்னு பார்க்குதோ கல்லெண்ணெய் ஊற்றின்னு பார்க்குதோ அது முக்கியம் கிடையாது, உனக்கு ஐபோன் முக்கியம். சைலண்டாக போய் சைலண்டாவா வேலையை முடிச்சுன்னு வந்து போயிட்டு வா.
யோ நாயா இந்த வயசுல அவனை பெரிய திருடனாக்குற சின்ன பையனா, இதெல்லாம் நியாயமாயா உனக்கு?
நம்ம திருடனாக்கலடா, அந்த ஐபோனோட ஆசை அவனை திருடனாக்க வச்சுக்கிது. இதே மாதிரி தான் பல குடும்பத்துல ஐபோன் ஆசை பிடிச்ச பசங்க நிறைய சுத்திக்கிட்டு இருக்குது. எல்லா பசங்களையும் பிடிச்சேன்னு வச்சுக்கோ, நம்ம பெரிய லெவலுக்கு போயிடலாம்,
அப்ப போலீஸ் புடிச்சா?
பெரிய ஜெயிலா பார்த்து உள்ள போயிடலாம்.
என்னடா
ஐபோன் வாங்கி தர மாட்டேன்ல, அப்ப எதுக்கு நான் இந்த வீட்டுக்கு வரேன்? நான் அந்த வீட்டுக்கு போறேன்.
யோ நீ சொன்ன மாதிரியே எதிர் வீட்டுக்கு போயிட்டாயா? ஆனா அந்த அம்மா பார்த்துச்சே.
டேய், அந்த அம்மா பார்த்தா கூட பேரனை போலீஸில் எதனா போட்டு கொடுக்குமா? அதெல்லாம் கொடுக்காது. அவன் திருடனா கூட திருடல திருடலன்னு சொல்லிட்டு சப்ப கட்டு கட்டும். அதனால நீ நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போதுமா?
தப்ப கட்டுக்கிட்டுன்ற கடைசியில மாவு கட்டு போட விட்டுறாதையா.
பேபியை நம்பினோர் கைவிடப்படார்.
அப்படியே பலால்னு ஒண்ணு குத்தன்னா பஞ்சு டைலாக் பேசுற நேரமாயா இது?
வா வராண்டா வராண்டா.
எப்படி பாக்குது பாரு, கருவாட்டு முஞ்சாட்டம். யாரும் பார்க்கல. இந்தா.
இப்ப வாங்கலாம்டா ஐபோனு.
யோ சீக்கிரம் துட்டு கூடியா, ஐபோன் வாங்கணும்.
ஐபோன் வாங்கலாம். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும். சுட சுடையாத்த சோத்த வாயில வச்சுக்கினா எப்படி இருக்கும்? வாய் வெந்து போடும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம அவசரப்பட்டோம்னா இது திருடுறது தெரிஞ்சு போயிடும்.
மா மா பீரோல இருந்து சைனா காலனி பாத்தியா?
என்னடி சொல்ற? என் தலையில கல்லு தூக்கி போடுறியா?
எல்லா இடமும் தேட்டுமா. அவன் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது தெரியல. அவன் வந்து ஒண்ணுதான் வாங்கி கொடுத்தானே.
ஐயோ செயின் காணுமே செயின் காணுமே, வீடு ஃபுல்லா தேட்டுனே. ராணி யாராச்சும் இங்க வந்து போனது பாத்தியாமா?
என்னக்கா சொல்ற? என் வீட்டு தான் சைனா காணு பார்த்தா உன் வீட்டு சைனா காணுமா?
ஆமாண்டி, எங்க வீட்லயும் செயினை காணோம்டி.
எங்க வீட்லயும் காணோம்.
ஐயோ 2 பவுன் செயின்டி. எங்க வீட்டுக்காரனுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல. அந்த ஆள் வேற குடிச்சிட்டு வந்தாங்கன்னா செம்மாட்டி அடிப்பாண்டி. எங்க
ஐயோ எங்க வீட்டுல இருந்து 2 பவுன் காணோக்கா.
வீட்டுல இருந்து ஒரு பவுனு காணோண்டி, யார் எத்து போனாங்க தெரியலையே.
வாசல்ல தானே உட்கார்ந்து யாருன்னா வந்துட்டு வந்து பாத்தியா?
யாருமே போகலையம்மா, நான் அங்கதானே உட்காந்துருக்கிறேன்.
அப்ப எப்படி செயின் காணாம போயிருக்கோம்?
அக்கா கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கக்கா, யாராச்சும் வந்தாங்களா பாத்தீங்களா?
என் பேர மட்டும் வந்தான், அதான் வேற யாரும் வரல, என் பேர மட்டும் தான் வந்தான்.
ஏம்மா காலைல iphone கேட்டானே, அதுக்கு ஏதாவது செயின் எடுத்துட்டு பணம்.
அவனே சின்ன பையன்டி, அவனுக்கு என்னடி தெரியும்?
அக்கா இந்த காலத்து பசங்க நம்ப முடியாதுக்கா, எவனாச்சும் ஐடியா கொடுத்து கூட திருட சொல்லியிருப்பானுங்க. எந்த சைடுக்கா போனா உங்க பேரன்?
சந்துக்குள்ள தான் போயிட்டு போயிட்டு வந்தான்.
சரி வாங்க அங்க போய் பார்க்கலாம்.
நான் சொன்னேன்ல, இதோ நிக்கிறானுங்க பாரு. ஏய் யாரா
பச்சைக்கிளி நம்ம மாடிக்கண்டா. இவன் வாய் திறந்து உண்மையை சொல்லாம இருந்தா தப்பிச்சோம்.
யார் அவனுங்க? யாரு? யார்? சொல் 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 சொல்.
யார் அவங்க? யார்?
யோ, நான் சின்ன பையன் அந்த குமுறு குமுறாங்க, நம்மளாம் மாட்டினா அவ்வளோதான், வாய ஓடிடலாம்.
சரி, நானே போட சொன்னது அவன். என்னது அவனுங்களா?
வாடா ஓடியாடா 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 ஓடியாடா.
ப்ரோ, இது போல comedy வீடியோ தகவல் சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.